அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஆதரவற்றவர்களின் பாதுகாப்பாளர்கள். சஹ்ல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நானும் அனாதையின் காப்பாளரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று கூறியபடி தம்முடைய சுண்டு விரலையும் நடுவிரலையும் இணைத்து அந்த இரண்டு விரல்களுக்கும் இடையே சற்று இடைவெளி விட்டு சைகை செய்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து மூன்று பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சமூகத்தில் அன்பும் பாசமும் பொருளாதார உதவிகளும் இல்லாமல் தவிக்கும் நபர்களில் அனாதை குழந்தைகளின் நிலைப்பாடு முக்கிய இடத்தை பிடிக்கின்றன. தமது தந்தையை அல்லது தாயையும் தந்தையும் இழந்து தவிக்கும் குழந்தைகள் கவனிப்பாரற்று பெரும் துயரத்தில் வாழ தலைப்படுகிறார்கள். இவ்வாறு ஆதரவற்ற நிலையில் வாழும் அனாதை குழந்தைகளை கவனிக்கும் பொறுப்பும் கடமையும் இந்த சமுதாயத்திற்கு உண்டு என்பதை இஸ்லாம் வலியுறுத்தி சொல்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பார்வையில் பருவ வயதை அடையும் முன் தந்தையை இழந்தவர் அனாதை எனப்படுவார். இவர்கள் வாழ்க்கையில் முகவரியை இழந்தவர்களை போன்றவர்கள். எனவேதான் இவர்களை கண்காணித்து அரவணைத்து பாதுகாக்கும்படி இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இவர்களை பராமரிப்பதை இஸ்லாம் ஒரு சமூக பொறுப்பாகவே அறிவுறுத்துகிறது. அனாதைகள் கவனிப்பாரற்று விடப்பட்டால் எதிர்காலத்தில் பல்வேறு விதமான சமூக விரோத செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்களாக அவர்கள் ஆகிவிடுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இதனால் சமூகமே, ஏன் ஒட்டுமொத்த தேசமே பல பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். முறையான கண்காணிப்பு, ஆரோக்கியமான வழிகாட்டுதல்கள் இல்லாமல் தான் இந்த உலகத்தில் இப்படி வாழ்ந்தவர்கள் குற்றச் செயலில் ஈடுபடுகிறார்கள். தான் தோன்றித்தனமாக அவர்கள் விடப்படுகின்ற போது இது போன்ற நிலைகள் ஏற்படுவது தவிர்க்க முடியாமல் போய்விடுகிறது. எனவே இவ்வாறான குழந்தைகள் தவறான வழிக்கு சென்று விடாமல் அவர்களை நாம் நல்ல வழியிலே வார்த்தெடுப்பதற்கு உண்டான பொறுப்பு கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, நபியே, அனாதைகளை வளர்ப்பதை பற்றியும் உம்மிடம் கேட்கிறார்கள். அதற்கு நீர் கூறுவீராக, அவர்களை சீர்திருத்துவது மிகவும் நன்றே. மேலும் நீங்கள் அவர்களுடன் கலந்து வசித்திருக்க நேரிட்டால் அவர்கள் உங்கள் சகோதரர்களே. ஆதலால் அவர்களுடைய சொத்திலே இருந்து அவசியமான அளவு உங்களுக்காகவும் செலவு செய்து கொள்ளலாம். ஆனால் நன்மை செய்வோம் என்று கூறிக்கொண்டு தீமை செய்பவர்களை அல்லாஹ் நன்கறிவான். அல்லாஹ் நாடினால் உங்களை மீள முடியாத சிரமத்திற்குள்ளாக்கி விடுவான். நிச்சயமாக அல்லாஹ் எவ்விதமும் செய்ய வல்லமை படைத்தவன், நுண்ணறிவுடையவனாக இருக்கிறான். ஆகவே அனாதைகள் விஷயத்தில் நல்ல முறையிலே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், மிக்க அனுதாபத்துடனும் நீதமாகவும் நடந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் இருநூற்றி இருபதிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அரபு நாட்டிலே இஸ்லாமிய வருகைக்கு முன்னர் அனாதைகள் சமூகத்திலே ஒடுக்கப்பட்டவர்களாகத்தான் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கென உரிமைகள் கிடையாது, அவர்களது சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. இவ்வாறு இருக்கும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அரபு தேசத்திலே பிறக்கின்றார்கள். அதனுடைய வலியை அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே உணர்ந்து தனக்கு ஏற்பட்ட இது மாதிரி உண்டான பாதிப்புகள் எந்த அனாதை குழந்தைகளுக்கும் வரக்கூடாது என்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி நிலையான ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பை ஆதரவற்றவர்கள் விஷயத்திலே, அனாதைகள் விஷயத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி தந்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அனாதைகள் விஷயத்திலே நல்ல முறையிலே நடந்து கொள்கின்றவர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.